என்னை ஏண்டா இம்புட்டு அழகா படைச்ச ஆண்டவா என்ற ஒரு படத்தில் நடிகர் வடிவேலு பஞ்சு டைலாக்கை போல பேசுவார். அது போல தான் நடிகை பிரவீனாவின் நிலையும் நிலைமையும் தற்போது இருக்கிறது. அம்சமான அழகான ஆன்டியான இவரை ஒரு வாலிபர் அடிக்கடி மார்பிங் மூலம் மாற்றி ஆபாசமாக சித்தரித்து வெளியிட்டிருக்கிறார். தீரன் அதிகாரம் ஒன்று, டெடி, சாமி டூ, வெற்றிவேல், கோமாளி உள்ளிட்ட பல படங்களில் அம்மா அத்தை கேரக்டரில் நடித்து பிரபலமானவர் தான் Praveena. Ushanth hotel, English medium, husbands in Goa, Agni Sakshi, Gowri உள்ளிட்ட சில மலையாள படங்களிலும் praveena நடித்திருக்கிறார். அது மட்டுமின்றி தமிழில் பிரபல சீரியல் நடிகையாகவும் இவர் மக்கள் மத்தியில் வரவேற்பையும் பெற்றிருக்கிறார். குறிப்பாக ராஜா ராணி, மகராசி, பிரியமானவள், இனியா போன்ற சீரியல்களிலும் நடித்து வருகிறார். கேரளாவை பூர்வீகமாக கொண்ட praveena பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கின்றார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டிலிருந்து இவருடைய ஆபாச புகைப்படங்கள் இணையத்தில் வெளியாகி வந்தன. இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த praveena Thiruvananthapuram cyber crime போலீசில் புகார் அளித்தார். வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்ட போலீசார் பிரவீனாவை ஆபாசமாக சித்தரித்து மார்பிங் செய்த அவருடைய ஆபாச படங்களை வெளியிட்ட நெல்லையைச் சேர்ந்த பாக்யராஜ் என்ற இருபத்தி நாலு வயது வாலிபரை கைது செய்தனர். இந்த வழக்கில் ஒரு மாதம் சிறை தண்டனை அனுபவித்த பாக்யராஜ் விடுதலையாகி டெல்லிக்கு சென்றுள்ளார். இந்நிலையில் கடந்த ஆண்டு நடிகை praveena அவரது மகளின் புகைப்படங்களை அதே போல மார்பிங் செய்த முறையில் ஆபாசமாக சித்தரிக்கப்பட்டு மீண்டும் இணையத்தில் வைரலானது. இதை பார்த்து அதிர்ந்து போன praveena மீண்டும் திருவனந்தபுரம் சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்தார். ஏற்கனவே பிரவீனாவின் ஆபாச படங்களை வைரலாக்கிய அதே நெல்லை வாலிபர் தான் மீண்டும் பிரவீனாவை பழிவாங்கும் நோக்கத்தில் இவருடைய புகைப்படங்கள் மற்றும் அவருடைய மகளின் புகைப்படங்களையும் ஆபாசமாக மார்பிங் செய்து இணையத்தில் பரவவிட்டது போலீஸ் விசாரணையில் தெரிய வந்தது. கேரள போலீசார் இதற்கென்று நான்கு பேர் கொண்ட தனிப்படை அமைத்து ரகசிய விசாரணைகளை செய்து டெல்லியில் பதுங்கியிருந்த பாக்யராஜை மீண்டும் கைது செய்துள்ளனர். அந்த வாலிபரை கேரளா அழைத்து வந்து போலீசார் கஸ்டடியில் வைத்து தீவிர விசாரணையும் நடத்தி வருகின்றனர். மீண்டும் இணையத்தில் வெளியான தனது ஆபாச புகைப்படங்களை பார்த்து நொந்து போன praveena மீண்டும் போலீசில் புகார் அளித்து அந்த வாலிபரை இரண்டாவது முறையாக கைது செய்து வைத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. praveena நடித்த சீரியலை பற்றி உங்களுக்கு எது பிடிக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.